Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Bharatiya Janata கட்சியுடன் கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சதற்கு பிறகு அது எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து தெல்ல தெளிவாக இனி எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று ஒரு அறிவிப்பை அறிவிச்சிட்டாரு. இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் ஒரு பெருவாரியான ஆதரவை அதிமுகவுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து தேர்தல் களத்தில் அது நிச்சயமாக பிரதிபலிக்கும்.
இந்த மாநாட்டில் பங்கேற்றனாலே சிறுபான்மையினர் ஃபுல்லா அதிமுக ஆதரவு அளிச்சிருவாங்க, எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு சரி அப்படின்னு சொல்லிடுவாங்களா?
மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மாநாடாக நடந்துச்சு. அதுல வந்து எஸ்டிபிஐ கட்சி சேர்ந்த ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு பத்து பேர் வீதம் பத்து லட்சம் வாக்குகள். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை மொத்தம் பொறுத்த வரைக்கும் ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஒன்றரை கோடி மக்கள், அது இல்லாம அரசு ஊழியர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்புல இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியாகவே பயன்படுத்தி வந்த கட்சி திமுக.
நம்மளும் வாக்கு வங்கிக்காக தானே சிறுபான்மையரோட கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற பார்வை வந்துடாதா? இப்போ எஸ்டிபிஐ கட்சியினுடைய அந்த மாநாட்டில் வந்து edappadi palanisamy சொல்றார், பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ஆதரவளிக்கக்கூடிய ஒரு விஷயம் சிறுபான்மையினருக்கு. ஆனா அவரு bjp யை எதிர்க்க மாட்டேங்கிறார், பாஜகவை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறார் அப்படிங்கிற கருத்து வந்து இப்ப நிலவுது இல்லை.
அம்மா எப்படி modi யா லேடியான்னு சொன்ன மாதிரி modi யா எடப்பாடியான்னு தேர்தல் நெருக்கத்துல கண்டிப்பா கேட்போம் சார்.
இது நாடாளுமன்ற தேர்தல், modi வேணுமா இல்ல வேற யாராவது தேர்ந்தெடுக்கணுமா?
நிச்சயமாக modi வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதிமுக கருத்து அதுதானா?
அதிமுகவினுடைய நிலைப்பாடு, அதிமுகவினுடைய கருத்தும் அதுதான். நீங்க வந்து என்ன தெரியுமா, இங்க ஒரு வாய்ஸ் அவடால் ஒண்ணு பண்றீங்க, டெல்லிக்கு போய் அங்க போய் பம்முறீங்க, டெல்லி போய் உதயநிதி போய் எந்த பிரைம் மினிஸ்டராவது ஒரு மாநில கட்சியினுடைய மாநிலத்தினுடைய அமைச்சரை சந்திச்சது வரலாறு உண்டா?
இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? பாஜகவுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கு, இந்தியா கூட்டணி கட்சிகள் இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அதுவே அதிமுக கூட்டணி அமைக்குது அப்படின்னா நீங்க யாருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்க?
மரியாதையோட அவங்க பேச. ஆனால் இன்றைக்கு திமுக முஸ்லிம்களுக்கு மரியாதை இல்லாத நிலையில் இன்னைக்கு போயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் duraimurugan சொல்றார், முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அபுபக்கரை பார்த்து, தொப்பி இங்க வா.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் jawahar ali அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எஸ்டிபிஐ கட்சி சார்பாக மத சார்பின்மை மாநாடு நடைபெற்றது. அதில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக edappadi palanisamy பங்கேற்ற விஷயங்கள் பார்த்தோம். அந்த மாநாட்டு குறித்தான ஒரு முக்கியத்துவம் குறித்து நிறைய பேர் பேசிட்டே இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
அது நிச்சயமாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சதற்கு பிறகு அது எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து தெல்ல தெளிவாக இனி எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று ஒரு அறிவிப்பை அறிவிச்சிட்டாரு. அதற்கு பிறகு தமிழகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை சந்தித்து அவர்களுடைய ஆதரவை கொடுத்தாங்க. ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்கன்னாங்க. அதே போல வந்து கடந்த காலம் கசப்புணர்வோடு இருந்த இஸ்லாமிய மக்கள் அதிமுகவில் இருந்தால் கூட bjp கூட்டணி என்பதனால வந்து அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு வெறுப்பு உணர்ச்சி இருந்தது. அதையெல்லாம் மாறி இன்றைக்கு மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் இஸ்லாமிய இளைஞர்களும் பொதுமக்களும் அனைத்து இந்திய அதிமுகவில் வந்து இணைத்துக் கொள்வதோடு இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் ஒரு பெருவாரியான ஆதரவை அதிமுகவுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து தேர்தல் களத்தில் அது நிச்சயமாக பிரதிபலிக்கும்.
அதான் தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இப்ப இந்த மாநாட்டுல பங்கேற்றனாலே சிறுபான்மையினர் ஃபுல்லா அதிமுக ஆதரவு அளிச்சிருவாங்க, எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு சரி அப்படின்னு சொல்லிடுவாங்களா?
இல்லை, நிச்சயமாக அப்படி நான் சொல்ல வரல. அதாவது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே வந்து அதிமுகவுக்கு எதிரான மனநிலையில் எதிராக வாக்களிச்சாங்க. அது யாரும் மறுக்க முடியாது. காரணம், பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய நேர் எதிரியாக பார்க்குறாங்க. அந்த கட்சியுடன் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் வெறுக்கக்கூடிய மனநிலையில் ஒட்டுமொத்த சமூகமும் இருந்தது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய இயக்கங்கள் கூட பலமுறை கூட்டணிக்கு அழைச்ச போது கூட அவங்க வந்து சேரலை. காரணம், bjp என்கின்ற ஒரு இந்துத்துவ இயக்கமாக இருக்கிறதுனால. ஆனால் அதற்கு பிறகு bjp யினுடன் கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் வந்து சேரும்போது இஸ்லாமிய இயக்கங்களை ஒருங்கிணைந்து தான் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநாட்டில் ஒரு லட்சம் மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா ஆண்களும் பெண்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மாநாடாக நடந்துச்சு. அதில் வந்து எஸ்டிபிஐ கட்சி சேர்ந்த ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு பத்து பேர் வீதம் பத்து லட்சம் வாக்குகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுபோல ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த வலு இருக்குது. ஏன்னா இஸ்லாமியர்களை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்கள் நமக்கு கிடைக்கிறதுனா காலப்போக்கில் அது கிடைக்கும். ஆனால் இந்த சமயத்துல கடந்த தேர்தலில் வந்து வாக்கு சதவீதம் என்பது மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு சதவீதம் வித்தியாசம். அதுல பதிமூணு லட்சம் வாக்குகள் தான் அதிமுகவுக்கும் திமுக கூட்டணிக்குள்ள வித்தியாசம். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை மொத்தம் பொறுத்த வரைக்கும் ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஒன்றரை கோடி மக்கள், அது இல்லாம அரசு ஊழியர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்புல இருக்கிறாங்க. இந்த இரண்டு பிரிவினர் தான் வந்து திமுக வெற்றிக்கு முக்கியமா வழிவகுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பல்வேறு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவோம், அதை செய்யல. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம், வாக்குறுதி எண் நானூத்தி முப்பத்தி ஏழு, சிறை கைதிகளை விடுதலை செய்வோம்னு சொன்னாங்க. எந்த சிறை கைதிகளை விடுதலை செய்யறதுக்கு மாறாக சிறை கைதிகள் வந்து அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து தங்களை விடுவிக்கிறதுக்காக நீதிமன்றத்தை வாதாடும் போது தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ரிட் மனுவை போடுறாங்க. இவர்களை வெளியிட்டா வெளியே வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும், அதனால் அவங்கள வந்து வெளியிட அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு அனுமதிக்க கூடாதுன்ட்டு ஒரு ரிட் மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு தாக்கல் செய்ததன் விளைவாக அவங்களுக்கு ஜாமீன் கூட கிடைக்கல. அதே போன்றது மூணாவது வாக்குறுதி வந்து சச்சார் கமிட்டி பரிந்துரை, மத்திய அரசு பணிகளில் பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரை. அந்த பரிந்துரையை நாங்கள் வந்து அமுல்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா அதை பத்தி பாராளுமன்றத்துல ஒரு முறை கூட பேசல. ஆகவே வந்து இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியாகவே பயன்படுத்தி வந்த கட்சி திமுக. அதை ஒவ்வொரு காலகட்டத்துக்கு பிறகு இப்போ முஸ்லிம்கள் வந்து நல்லா உணர தொடங்கிட்டாங்க. நம்மளை வந்து இவங்க வந்து பயன்படுத்துறாங்க, இவங்க ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றதுக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்ததுல மாற்று கருத்துல மறுக்கவும் முடியாது. ஆனால் இப்பொழுது அந்த ஒவ்வொரு மக்களும் உணர்ந்து இப்ப ஜமாத்துக்களிலும் பள்ளிவாசல்களும் பேசுறாங்க, நம்ம கிட்ட பொய் சொல்லியே ஓட்டு கேட்கிறாங்க, bjp என்கின்ற பூச்சாண்டியை காட்டி நம்ம கிட்ட ஓட்டு கேட்டாங்க, அதை நம்மளும் ஓட்டு போட்டோம், காரணம் நம்மளுடைய நேர் எதிரி. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுக இஸ்லாமியர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த கட்சி. ஆனா அவர்கள் bjp கூட்டணினால் தான் எதிர்த்தோம். ஆனா இப்ப அப்படி இல்லை, அதனால் நம்ம ஆதரிக்கணும். அவர்களை போல இஸ்லாமியர்களுக்கு எந்த கட்சியும் உதவி செய்யல, நன்மைகள் செய்யல, திட்டங்கள் கொண்டு வரல என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் உணர்ந்து இருக்கிறனால இன்றைக்கு வரக்கூடிய காலம், வரக்கூடிய தேர்தல் இதை வந்து நிச்சயமாக நான் மீண்டும் சொல்கிறேன் பிரதிபலிக்கும் என்பதில் மாற்று கருத்து.
அதான் இப்போ திமுக வந்து பல்வேறு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதை வந்து நிறைவேற்றலை, அதுவும் குறிப்பா சிறுபான்மையருக்கு எதிராகவே இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற கருத்தை தெரிவிக்கிறீங்க. வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையரை பயன்படுத்துது திமுக அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நம்மளும் வாக்கு வங்கிக்காக தானே சிறுபான்மையரோட கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற பார்வை வந்துடாதா?
அதாவது வந்து அதிமுக வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சார். அந்த இயக்கத்துல அதிகமான இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆட்சியில பொறுப்புல ஆட்சியில அங்கம் பொறுப்பை கொடுத்தார். அதே போல்தான் புரட்சி தலைவி அம்மா வந்து வந்து பல்வேறு இஸ்லாமியர்களுக்கு வந்து எத்தனை திட்டங்களை எல்லாம் கொண்டு வர முடியுமோ அத்தனை திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சமுதாயத்தில் வாழ்வாதாரத்தில் முஸ்லிம்கள் இன்றைக்கு பெரு அளவில் இன்றைக்கு நல்ல நிலைக்கு வந்திருக்காங்கன்னா அதில் அம்மாவனுடைய திட்டங்கள். அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவரும் வந்து இஸ்லாமியர்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தால் ஹஜ்ஜி செல்லக்கூடியவர்களுக்காக இங்கே வந்து தங்கி செல்வதற்காக பதினைந்து கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த கட்டிடத்தை கட்டி ஒரு ஏக்கர் நிலத்தையும் ஒதுக்குனாங்க. இந்த ஹஜ்ஜி செல்வர்களுக்காக மானியத்தை உயர்த்தி கொடுத்தார். அதே போல மோதினார்கள் ஆஜிகளுக்கெல்லாம் வந்து ஓய்வூதியத்தை வழங்கினார். நாகூர் தர்காவுக்கு சந்தனை கூட வழங்கினார். இன்னும் பல்வேறு திட்டங்களை அடுக்கி கொண்டே போகலாம்.
இல்ல சார், நீங்க வந்து மாநில அரசாங்கம் சார்பாக அதிமுக ஆட்சியில சென்ன பண்ண விஷயங்களை நீங்க சொல்றீங்க. சிஏஏ, என்ஆர்சி போன்ற விவகாரங்கள்ல அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு, அப்ப இவங்க வந்து அதுக்கு ஆதரிச்சுல வாக்களிச்சாங்க அப்படிங்கிற கேள்விகளை இப்ப வைக்கிறாங்கல்ல.
இல்ல, அதாவது ஒரு அது ஒரு நியாயமான கேள்வியா இருந்தா கூட நீங்க வந்து திமுக எப்பவுமே ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை கடந்த காலங்களில் தொடர்ந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக குஜரால் அவர்களுடைய அரசாங்கத்துல மத்திய மந்திரி சபையில இடம்பெயர்ந்தாங்க. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில அவர்கள் வந்து மந்திரி பதவியெல்லாம் வாங்கி அங்கேயும் அங்கமைத்து தனக்கான எல்லா அவசியம் செல்வங்களையும் சொத்துக்களையும் சேர்த்து கொண்டாங்க. அதே போல காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்துக்கு நாலுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் அங்கம் வைத்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவர்கள் மாறு மாற்று கருத்து கொள்கை உடையவர்களோடெல்லாம் கூட்டணி சேர்ந்து தங்களுடைய செல்வங்களை பெருக்கிக்கிட்டார்கள் தவிர இஸ்லாமிய மக்களுக்கு எதுவுமே செய்யல. ஆனால் சிஏஏ சட்டம் என்பது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் எதிர்த்தார்கள், அது மாற்று கருத்தில்லை. ஆனால் அன்றைய காலகட்டம் என்பது எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, நாங்கள் வந்து அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது. மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு இணக்கம் இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில் துரோகிகளும் நம்ம கூட இருக்கக்கூடிய எதிரிகளும் இருந்த காலகட்டம். நாம வந்து ஆட்சியை நடத்தி மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வரணும்னா நம்ம ஆட்சியில் இருக்கணுங்கிற எண்ணத்துல ஒரு திட்டத்தை ஆதரித்தோம். நான் கேட்கிறேன், சிஏஏ திட்டத்தை நாங்கள் அதிமுக ஆதரிச்சோம், அதை தவறு என்கிறதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். பொது சிவில் சட்டத்தை நாங்கள் இப்போ எதிர்க்கிறோம் சொல்கிறோம். நான் கேட்கிறேன், திமுகவு சிஏஏ சட்டத்தை இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் ஆதரித்தார்கள், கெஜ்ரிவால் அவர்கள் ஆதரித்தார்கள், அஸ்ஸாமில் இருக்கிற மதவாதியான சஞ்சன் கோகாய் ஆதரித்தார்கள், சிவசேனா உத்தம் தாக்கரே அவர் ஆதரித்தார். இன்னும் சொல்லப்போனா சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி எல்லாம் இந்தியாவுக்கு தேவை என்று சொன்னவர் உத்தம் தாக்கரே. இவர்கள் எல்லாம் ஆதரித்த கட்சிகள் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கா. அப்ப அவர்கள் மதவாத கட்சி இல்லையா? ஒரு ஒரு சூழ்நிலையை இவர்கள் பயன்படுத்தி எங்களை வந்து காயப்படுத்த வேண்டும் என்பதை காயப்படுத்துகிறார்கள். எப்படியாவது எங்க அவர்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்னன்னா, எங்கடா முஸ்லிம்கள் எல்லாம் ஓட்டுக்கள்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் தொடர்ந்து கிடைச்சது, பா பிஜேபிங்கின்ற ஒரு கட்சியை காட்டியே நம்ம வந்து ஓட்டு வாங்கிட்டு இருந்தோம். இப்ப bjp கூட்டணி இல்லைங்கும் போது இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய தலைவர்கள்லாம் சந்திக்கும் போது நம்மளுக்கு கிடைக்காத நேரத்துல மீண்டும் இவர்களுக்கு ஒரு உறவு இருக்கிறது, கள்ள உறவு இருக்குது என்று ஒரு பொய்யை ஒரு மாயை உருவாக்க பார்க்குறாங்க. எந்த கள்ள உறவும் இல்லை, எந்த நல்ல உறவும் இல்லை. ஆனால் சிஏஏ ஆதரித்த கட்சிகள் தான் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள். அவர்களுடைய கூட்டணி சேர்ந்திருக்கிறது திமுக. ஏன் என்ஐஏ ஆதரித்த கட்சி தான் திமுக. அதை கடுமையாக எதிர்த்தவர் வைகோ. ஆகவே சந்தர்ப்பவாதத்துக்காக, சுயநலத்துக்காக, சூழ்நிலைக்கேற்ப இவங்கள் கூட்டணியை மாத்திருக்காங்களே தவிர இவர்களுக்கென்று தனிப்பட்ட கொள்கை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள்ட்ட சரணாகதி அடைவார்கள். அதை தான் இன்றைக்கு உதயநிதியன் ஆரம்ப கட்டமாக செய்து கொண்டிருக்கிறார்.
அதான் இப்போ எஸ்டிபிஐ கட்சியினுடைய அந்த மாநாட்டில் வந்து edappadi palanisamy சொல்றார், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதே மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ஆதரவளிக்கக்கூடிய ஒரு விஷயம் சிறுபான்மையினருக்கு. ஆனா அவரு பிஜேபியை எதிர்க்க மாட்டேங்கிறார், பாஜகவை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறார் அப்படிங்கிற கருத்து வந்து இப்ப நிலவுது இல்லை.
சார், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு முடிவு எடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழகத்திலே ஒரு சின்ன குழந்தை போல.
அதை ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த மனிதனாக நாங்கள் உருவாக்கி காட்டி மோடியை தேவையில்லாமல் எதிர்க்க வேண்டும் என்பதை எதிர்க்கக்கூடியதெல்லாம் எதிர்த்துக்கிட்டா இருக்கும். நீங்கள் நேரடி விமர்சனம் வந்து திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழகத்தில் ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி திமுக bjp வீக்கர் பாயிண்ட் ஏதாவது பிளேயர்ஸ் மாதிரி அவங்க நினைச்சு நேரடி அவங்களுடைய மோதுறதுக்கு அவங்க விரும்புறாங்க. நாங்க என்ன தெரியுமா, எதிராளி தீய சக்தி திமுக, எங்களுடைய களத்தை திமுக எதிரணியில் தான் வைக்கிறோம் தவிர பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் பொருட்படுத்தவில்லை அப்படின்னு சொன்னா, கடந்த காலங்களில் modi மிகச்சிறந்த நல்லவர், மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவர், மிகச்சிறந்த ஆட்சி செய்யக்கூடியவர் என்று புகழ்ந்தவர் கருணாநிதி அவர்கள். அதற்கு பிறகு மாத்திக்கிட்டாரா? அதே மாதிரி குஜராத் கலவரத்தில் ஏற்பட்ட போது அந்த குஜராத் கலவரம் வேறு மாநில பிரச்சனை, modi இப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார் என்று கருணாநிதி அவர்கள் பல முறை பேசியிருக்கிறது. அதன் பிறகு அவர் மாத்திக்கிட்டு இப்ப வேறு நிலையை எடுக்கவில்லையா? அன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி செஞ்சிட்டாங்கிறதுக்கான அதுதான் தொடரும்ங்கிறது அரசியல் இல்லை. ஆனால் எதிர்க்க வேண்டிய விஷயத்தை bjp யை நாங்கள் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எதை எதிர்க்கலன்னு சொல்லுங்க, நாங்கள் சொல்றோம்.
அதான் சார், இப்போ கூட்டணி தொடர்பாக நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ சிறுபான்மையர் வாக்கெல்லாம் நம்மளுக்கு வேணும் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிங்கிறனால தான் எஸ்டிபி கட்சியினுடைய மாநாட்டுக்கு நம்ம போறோம். இன்னும் பல்வேறு கூட்டணிகள் வரப்போகுது அப்படிங்கிறதையும் edappadi palanisamy சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்போ அந்த எஸ்டிபிஐ கட்சி மாநாட்டிலேயே அங்க இருக்கக்கூடிய தலைவர்களே வந்து பாஜகவை எதிர்க்கிறாங்க. பாஜகவை எப்படி பாக்குறாங்கிறது அவங்க கருத்துக்கள் மூலியமா தெரியுது. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்து அல்லது அதிமுகவினுடைய கருத்து பாஜகவுக்கு எதிராக இருக்குமா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அப்படிங்கறதான் சிறுபான்மையினரும் எதிர்பார்க்கிறாங்க, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் எதிர்பார்க்குது, இந்தியா கூட்டணியும் எதிர்பார்க்குது. modi வேணுமா வேண்டாமா, மோடியா எடப்பாடியா அப்படின்னு சொல்லி கேட்பாரா எடப்பாடி அப்படின்னு கேட்கறாங்க.
மோடியா எடப்பாடி, அம்மா எப்படி மோடியா லேடியான்னு சொன்ன மாதிரி மோடியா எடப்பாடியான்னு தேர்தல் நெருக்கத்துல கண்டிப்பா கேட்போம் சார், அதுல மாற்று கருத்து இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோட இன்னைக்கு ஒட்டும் இரவும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு மீண்டும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து அது தவறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலில் தான் ஒரு கட்சியை எதிர்க்கிறது. நீங்கள் மத்திய அரசாங்கத்தை எந்தெந்த விஷயத்தில் எதிர்க்கணுமோ அதை எதிர்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மிகப்பெரிய எதிரி திமுக, மக்களுக்கும் எதிரியாக தான் பார்க்கிறோம். அந்த வகை
இல்ல சார், இப்ப திமுகவுக்கு எதிரியாக அதிமுக இருக்கு, அதிமுகவுக்கு எதிரியா திமுக இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இது நாடாளுமன்ற தேர்தல், modi வேணுமா இல்ல வேற யாராவது தேர்ந்தெடுக்கணுமா?
நிச்சயமாக modi வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதிமுக கருத்து அதுதானா?
அதிமுகவினுடைய நிலைப்பாடு, அதிமுகவினுடைய கருத்தும் அதுதான். எங்களை பொறுத்தவரை நீங்க கேட்கலாம், என்னங்க அப்ப நீங்க உங்கள் கட்சி சார்பில் யார் பிரதமர்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமரை முன்னோக்கி எந்த அரசியல் களத்தையும் அமைக்கல. ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்தில் தமிழகத்துக்காக குரல் கொடுக்கணும், பேசணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்கள பாராளுமன்றத்தில் முப்பத்தெட்டு எம்பிக்களும் உரக்க குரல் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் பதினோரு மருத்துவக் கல்லூரி கிடைச்சது. அதே போலதான் காவிரி மேலாண்மை ஆணையம் கிடைச்சது. இது பாராளுமன்றத்தை முடக்கினும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டு கூட்டணியில் இருக்கும்போது பல்வேறு விஷயங்கள், அணை பாதுகாப்பு மசோதா, மும்மொழி கொள்கை, பத்து சதவீத இட உயர் ஜாதிகளுக்கு இடஒதுக்கீட்டு, இதையெல்லாம் கடந்த காலத்தில் bjp கூட்டணியில் இருக்கும்போது எதிர்த்தமே. அதனால வந்து நீங்கள் எதிர்க்கக்கூடிய இன்றைக்கு சொல்லியிருக்கோம்ல, பொது சிவில் சட்டத்தை அன்னைக்கே எதிர்க்கிறோம், இன்னைக்கு சிஏ சட்டம் இந்தியாவுக்கு தேவையில்லாத சட்டம்னு சொல்றோம்ல, இதெல்லாம் எதிர்ப்பு தானே. நாங்க என்ன நேரடி நீங்க வந்து என்ன தெரியுமா, இங்க ஒரு வாய்ஸ் அவடால் ஒண்ணு பண்றீங்க, டெல்லிக்கு போய் அங்க போய் பம்முறீங்க, டெல்லி போய் உதயநிதி போய் அவர் ஒரு நீங்க திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு ஒரு இருக்குது, bjp க்கு ஒரு நிலைப்பாடு இருக்கு. நீங்க எந்த பிரைம் மினிஸ்டராவது ஒரு மாநில கட்சியினுடைய மாநிலத்தினுடைய அமைச்சரை சந்திச்சது வரலாறு உண்டா? இவரை சந்திச்சு மூணு முறை பேசுறாரு, இவங்க கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க, கார் ரேசன் கேட்கிற அனுமதி கேட்கிறாங்க, கொடுத்தாரு, அது கொடுக்கலாமா? அதே மாதிரி வந்து கடலுக்கு கடல் நடுவுல பேனா சிலையை வைக்க போறோம்னாங்க, அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இந்த கேலை விளையாட்டு இன்னும் modi யை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு modi முன்னாடி வரும்போதெல்லாம் கருப்பு பலூன் விட்டவங்க இன்றைக்கு சரி விடுங்க, ஆளுங்கட்சி நாங்க செய்ய முடியாதுன்னா கூட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் ஏன் செய்யறது இல்ல? ஏன் காங்கிரஸ் ஏன் செய்யறது இல்ல? ஏன் விடுதலை சிறுத்தைகள் ஏன் செய்யறது இல்ல? அப்போ அவர்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு? ஏன் நீங்க நீங்க ஆளுங்கட்சி செய்யல சார்? எங்க நாங்களும் அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டினுடைய திட்டங்களுக்காக தான் modi வந்தார், தனிப்பட்ட யாருடைய விருப்ப வெறுப்புக்காண்டி வரல. இப்ப நீங்க வர்றீங்க, எங்க ஆளும் கட்சி தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு வர்றாருன்னு சொல்லுங்க. சரி, கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கக்கூடிய இத்தனையும் வந்து சில கட்சிகள்லாம் இருக்காங்களா, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், ஏன் கருப்பு பலன்? இப்போ இன்னும் சொல்ல போனா பல்வேறு விஷயங்கள் பாராளுமன்றத்தை முடக்கி இருக்கக்கூடிய இன்றைக்கு சட்ட மசோதாக்களை பாராளுமன்றத்தில் எந்த விவாதமும் இல்லாம நிறைவேற்றின modi எதிர்த்து இங்க பேசுறாங்களே, அவர் முன்னாடி ஏன் கருப்பு பலன் காட்டுறதுல?
ஓகே, அதான் இப்போ நீங்க கருப்பு பலூன் ஏன் காட்டுறது இல்லை அப்படிங்கிற வரைக்கும் நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறப்ப, tamilnadu தேர்தல் களம் எப்படி இருக்க போகுதுன்னா, modi யா இல்ல வேற யாருமா அல்லது இந்தியா கூட்டணியா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? பாஜகவுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கு, இந்தியா கூட்டணி கட்சிகள் இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அதுவே அதிமுக கூட்டணி அமைக்குது அப்படின்னா நீங்க யாருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மக்கள் யோசிப்பான்ல.
எங்களுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு தேசிய கட்சிகளால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லைன்னு சொன்னாரு. இரண்டு தேசிய கட்சிகளும் மாற்றான் தாய் மனப்பான்மையோட தமிழகத்தை அணுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அம்மா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தலை சந்திச்சாங்க? modi யா லேடியான்னு கேட்டாங்க. எந்த பிரதமரை முன்னோக்கி நின்றாங்க?
இல்ல, அந்த மாதிரி தைரியமா edappadi palanisamy முடிவெடுப்பாரா?
அப்படின்னு தானே கேட்கிறாங்க.
என்ன தைரியம் வேணும்? இதை விட என்ன தைரியம் வேணும்? அம்மாவை விட இன்னும் ஆளுமை மிக்கவராக எடப்பாடியார் அண்ணன் இருக்கிறாரு. அம்மா எந்த நிலைப்பாட்டில் அவங்க அரசியலையும் கொண்டு போனாங்க, ஆளுமையும் கொண்டு போனாங்க, அதே நிலைப்பாட்டில் தான் எந்த விதமான மாற்றம் இல்லாமல் கொண்டு போறார். மூன்றாம் தலைமுறையினுடைய தலைவனாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் உருவாகி இருக்கிறார் தொண்டர்களிடம்.
அதான் இப்ப edappadi palanisamy பேசும்போது எஸ்டிபிஐ கட்சியினோட கூட்டணி தொடரப்போகுது அல்லது கூட்டணி உருவாயிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப எஸ்டிபிஐ கட்சியை தாண்டி வேற யார் கூட்டணிக்கு வரப்போறா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பாமக வெளியே இருக்கு, தேமுதிக இருக்கு, பாஜக இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்ப அதிமுக எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் கூட்டணியா இருக்க போதா நாடாளுமன்ற தேர்தலில்?
அதாவது உங்களுக்கு உள் விவகாரங்கள் ரொம்ப டீஃபாக தெரியலன்னு நினைக்கிறேன். பல்வேறு இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் இருக்கக்கூடிய கல கட்சிகளும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நான் இங்கே சொல்ல முடியாது. நீங்கள் நிச்சயமாக திமுகவில் வந்து யாரும் கொள்கை ரீதியாக ஒரு கூட்டணியில் இருப்பது இருக்கிறது இல்லை. அவங்க வந்து தேர்தல் களத்தில் தங்களுக்கு ஒரு எம்பி கிடைக்கணும், தங்களுக்கு எம்எல்ஏ கிடைக்கணும், அதுதான் எண்ணமாக இருக்கிறது. அது இன்னும் சொல்லப்போனால் இந்த ரெண்டரை வருஷம் அந்த திமுக ஆட்சி காலத்தினுடைய அவலங்கள் வந்து மக்கள்கிட்ட நல்லா பப்ளிக்காக பேசுகிறாங்க. எடப்பாடியே நல்லா பண்ணாருன்ட்டு பேசுறத திமுக கட்சிக்காரனை கேட்குறான், திமுக கூட்டணி இருக்கும் கேட்குறாங்க. ஆனால் அங்கே தொகுதி பங்கீடுன்னு வரும்போது அங்கே பல்வேறு பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் பல்வேறு கட்சிகள் அதிமுகவோட பேசிக்கிட்டு இருக்காங்க, இஸ்லாமிய இயக்கங்கள், இன்னும் பல்வேறு இயக்கங்கள். ஏன்னா தேர்தல் களத்துக்கு இன்னும் மூணு நாலு மாசம் இருக்கு. அந்த தேர்தல் களம் நெருங்க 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 ஒவ்வொரு காய்களா நகரும். அப்போ அந்த முடிவு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அதிமுக ஒரு கூட்டணி, நல்ல கூட்டணி அமைப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கூட்டணியே இல்லா காட்டினாலும் ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா எப்படி வந்து தனித்து போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றார்கள் அத்தனை தொகுதிகளிலும். அதே போன்ற ஒரு வெற்றியே இன்றைக்கு தமிழகம் சந்திக்க போகிறது, இரட்டையிலே வெற்றி பெறப் போகிறது.
அதான் சார், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ சிறுபான்மையர் வாக்கு எல்லாமே பொதுவாக திமுகவுக்கு தான் அப்படி ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது இல்ல எஸ்டிபிஐ கட்சி மட்டும் வந்தா அதிமுகவுக்கு சிறுபான்மை வாக்கு வந்துரும் சொல்லி edappadi palanisamy நினைக்கிறாரு.
தவறு
ஏன்னா அங்க ஆல்ரெடி ரெண்டு கட்சி இருக்கு திமுக கூட்டணியில, இந்திய இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, இன்னும் பல்வேறு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. அப்படிங்கும்போது சிறுபான்மை வாக்கு எல்லாமே அதிமுகவுக்கு வரும்னு சொல்லி எப்படி edappadi palanisamy நம்புறாரு?
இல்லை. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் கூட அப்படியே ரொம்ப நெளிஞ்சு போய் தான் இருக்கிறாங்க. என்னடா முஸ்லிம்களுக்கு ஒரு சொன்ன சிறை கைதிகள் விடுதலையா இருக்கட்டும், இடஒதுக்கீட்டு உயர்த்தி தருவதாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மை ஆணையத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளா இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் ஹஜ்ஜி கமிட்டிலையும் வக்போர்டுலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஒண்ணுமே ஒரு சரி செய்யலையே. இவர் குடும்ப பிரச்சனையும் அமைச்சர்கள் உள்ள போறது மட்டுமே இந்த ஆட்சி காலத்தில் நடந்திருக்குது. மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனங்கள் இல்லை. முஸ்லிம்களுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல என்ன திட்டத்தை கொண்டு வந்தார், கொண்டு வந்திருக்குங்கிறது அவங்களே கேட்கிறாங்க.
இல்ல இன்னைக்கு கூட வந்து இல்ல இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட முதலமைச்சர் தலைமையில ஒரு கூட்டம் ஒண்ணு சிறுபான்மை மத்தியில ஒரு கூட்டம் ஒண்ணு நடத்துறாங்க.
ஆனா அந்த நிலையில நான் சொல்லிடுறேன்,
உங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், தொடர்ந்து கவனம் கொண்டுட்டு இருக்கு இந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு.
அதுதான் பயம் வந்திருக்கு சார் அவங்களுக்கு. வந்து இன்றைக்கு நீங்க என்ன சொல்றீங்க, எஸ்டிபி நீங்க ஒரு தவறான ஒரு கருத்து சொன்னீங்க. என்னன்னா வந்து காலங்காலமா திமுகவுக்கு முஸ்லிம்கள் வாக்களிக்கிறாங்கிறது அது ஒரு பொய்.
இவங்க வாக்கு வங்கியா பயன்படுத்த ஏன் சொல்றேன், ஏன் முடிச்சிடறேன், ஏன் சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
இல்ல நம்ம ரெண்டாயிரத்தி இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு தோல்விக்கு காரணமே சிறுபான்மையர்கள் தான் அப்படிங்கிற பார்வையை நிறைய பேர் வைக்கிறாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மாவனுடைய மாபெரும் வெற்றிக்கு இஸ்லாமியர்களும் சேர்ந்து ஓட்டு போட்டதுனால தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி ஒன்பது தொகுதி அதிமுக வெற்றி பெற்றதுனா அதுக்கு முஸ்லிம்களும் ஓட்டு அம்மாவுக்கு ஓட்டு போட்டதுனால தான். அதே போல அது அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக மீண்டும் ஆட்சி வர்றதுக்கு இஸ்லாமியர்களும் ஒரு காரணம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இருந்ததுனால தான் ஓட்டு போடலைங்கிறத நான் மறுக்கல. இப்ப பாரதிய ஜனதா கட்சி இல்ல, ஓட்டு போட போறாங்க. அவங்களுக்கு இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக என்று பார்ப்பது இரண்டும் திராவிட கட்சிகள், இரண்டும் இஸ்லாமியர்களோட நெருக்கமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதிமுக தலைவர்கள் அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அதிகமான ஒரு பாசம் இருக்கிறது. ஏன்னா முஸ்லிம்கள் போய் அதிமுக தலைவர்கள்கிட்ட போய் பாய்த்து என்ன போய் கேட்டாங்கன்னா வாங்க பா இஸ்லாம் அலைக்கும் உட்காருங்க பையனு மரியாதையோடு நகல்றாங்க, மரியாதையோடு அவங்களோட பேச. ஆனால் இன்றைக்கு திமுக முஸ்லிம்களுக்கு மரியாதை இல்லாத நிலையில் இன்னைக்கு போயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் duraimurugan சொல்றார், முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அபுபக்கரை பார்த்து தொப்பி இங்க வா அப்படின்ட்டு சட்டமன்ற வளாகத்துக்கு அந்த தொப்பியை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு ஏளன பேச்சுக்கள் அவர்கள்கிட்ட தொடர்ந்துருக்கும். எல்லா முஸ்லிம்கள் ஊர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ வந்து bjp கூட்டணி இல்லைன்றதுக்கு அப்புறம் அவர்கள் தெளிவான நிலைப்பாட்டோட பொதுமக்களும் இன்றைக்கு அதிமுகவை வந்து ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்கிறதுல மாற்றுக்கிறதுல அது இந்த தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும்.
அதான் அந்த கூட்டணிலாம் வந்து கூட்டணி கணக்கு என்னவா இருக்கு, இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சில முக்கிய முடிவுகள் குறித்து பேசப்பட்டதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. என்ன பேசப்பட்டுச்சு?
இல்லை, அது வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூ பேசப்பட்ட நானும் போயிருந்தேன். ஆனால் பேசப்பட்ட விஷயங்கள்னா எங்கள் பொதுச் செயலாளரோ இல்லை எங்கள் கட்சியினுடைய மூத்த செய்தி தொடர்பாளராக செயல்படக்கூடிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் தெரிவிப்பாங்க. அதனால் அது வந்து நான் சொல்கிறது வந்து அது வந்து சரிபட்டு வராது. எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிக்கையாக வெளியிடுவார்.
அதான் இப்போ தனித்தனியாக வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து பேச போறார் edappadi palanisamy அப்படிங்கிற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. என்ன பேச போறார்?
இல்லை, இது வந்து ஆக்கப்பூர்வமாக ஆரோக்கியமான விஷயம் தானே. ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட பேசும்போது இந்த கட்சியை எப்படி வலுவாக கொண்டு போகிறது, எப்படி வெற்றி பெற வைக்கிறது, எப்படி இந்த தேர்தல் களத்தை சந்திப்பது, அங்க உள்ள மைனஸ் என்ன பிளஸ் என்ன, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு தலைவருக்கு அழகான ஒன்று. ஏன்னா அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அம்மாவிடம் பாடம் பயிற்சியை பெற்றவர். அதனால அந்த அடிப்படையில் அம்மா என்ன அணுகுமுறையோடு கட்சியை கொண்டு போனாங்களோ அந்த அணுகுமுறையோட மாவட்ட செயலாளர்களை சந்தித்து நேரடியாக அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதும் அவர்களோடு பேசுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதும் பொதுச் செயலாளர் கடமை என்பதால் அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை ஒரு நிலையை எடுத்திருக்கிறாங்க தான்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.